ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டமகாளியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் தாய் காளி தேவி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் குழந்தையே. உனக்கு இருக்கின்ற அனைத்தும் நீக்கி உனக்கு நன்மையை தரப்போகின்றேன் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் கண் திருஷ்டி தான் உன்னை இந்த நிலைமைக்கு வர வைத்து கொண்டிருக்கின்றது. நன்றாகத்தானே வாழ்ந்து வந்தாய், உன் குடும்பமும் நன்றாகத்தானே இருந்தது. இந்த நிலையை எந்த நிலையிலுமே சரிவில்லாத வாழ்க்கையைத்தான் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஒரு விதமான நல்ல சிறப்பான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருந்தாயே. ஆனால் ஒரு வீணாக போனவளின் கண்ணீராலும் கண் திருஷ்டியாலும் தான் உன் வாழ்க்கைக்கு இப்படி கேடு விளைவித்து இருக்கின்றது என் குழந்தையே. அதனால் பார்வை அவரை போன்று இருக்கின்றதே என் குழந்தையே. இது போன்ற பார்வைகளை உன் வீட்டில் அகப்பட விடாதே. இது நாள் வரை இருந் இழந்து சென்று கொண்டிருந்தது. ஒருவரின் வாழ்க்கையை பார்த்து இவரை போன்ற வாழ்க்கை நமக்கும் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று அவள் பொறாமை எண்ணங்களை கொண்டு கண் திருஷ்டி வைத்து விட்டாள். அவள் இன்று வரை உன் வீட்டை நோட்டமிட்டு கொண்டே இருக்கின்றாள் என் தங்கமே. எவ்வளவோ நேரங்களும் காலங்களும் சென்றாலும் கூட ஒரு நொடி கூட அவள் கண் பார்வை உன் வீட்டை விட்டு விலகுவதே கிடையாது. ஒரு நொடி கூட அணுவணுவாக நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று அவள் பார்வை உன் வீட்டிலேயே இருக்கின்றது. அவள் கண்ணிமை கூட மறந்து உன் வீட்டை பார்த்து கொண்டே இருக்கின்றாள் என் தங்கப்பிள்ளையே. எத்தனை விதமான கண் திருஷ்டிகள் போய்விட வேண்டும் என்று நீயும் என்னென்னமோ செய்து பார்த்தாய், எங்கெங்கோ சென்று பார்த்தாய், எதை எதையோ செய்து பார்த்தாய். ஆனால் இந்த கண் திருஷ்டி மட்டும் உன்னை விட்டு போகவே இல்லையே என் குழந்தையே. அது போக மாட்டேன் என்று அடம்பிடித்து கொண்டிருக்கின்றது. ஏன் தெரியுமா? அவள் உன்னை ஒரு நிமிடம் கூட உன் வீட்டிலிருந்து அந்த கண் பார்வையை எடுக்க மறுக்கின்றாள் என் குழந்தையே. அதனால் அந்த கண் திருஷ்டி உன்னை விட்டு போகாது என் குழந்தையே. அது என்ன நிலையை சரிவைத்தான் கொண்டு வந்து கொண்டே இருக்கும் என் குழந்தையே. நீ ஒரு அடி ஏறினால் பத்து அடி சரிந்து விழுந்து விடுவாய். அது போன்று அந்த கண் திருஷ்டி செய்து கொண்டேதான் இருக்கும் என் குழந்தையே. உன்னிடம் போட்டி போட்டு கொண்டிருக்கின்ற அந்த கண் திருஷ்டி உன்னிட வளர்ச்சியை அப்படியே நிறுத்தி வைத்து விட்டது என் குழந்தையே. இதற்கு மேல் நீயும் ஒரு அடி எடுத்து வைத்து விடுவாயா என்று உன்னிடமே சவால் விடும் அளவிற்கு அந்த கண் திருஷ்டி பலப்பட்டு கொண்டே போய்கொண்டிருக்கின்றது என் குழந்தையே. நீயும் அதனுடன் போட்டி போட்டு போட்டு களைப்பாகி விட்டாய் என் குழந்தையே. உன் கண் திருஷ்டி உன்னை விட்டு போக மாட்டேன் என்று அடம்பிடித்து உன்னிடமே இருந்து கொண்டிருக்கின்றது என் குழந்தையே. என் பிள்ளையே, நீ எத்தனையோ முயற்சிகளும் செய்து எத்தனையோ வழிமுறைகளையும் செய்து இதிலிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைத்தாய். ஆனால் இந்த கண் திருஷ்டி உன்னை விட்டு போகாமல் உன்னையே துரத்தி கொண்டு வருகின்றது என் குழந்தையே. இந்த கண் திருஷ்டி உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒரு பெரிய அழிவை கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றது. நீ ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தால் அது பத்து அடி உன்னை சறுக்கி விழ செய்து விடுகின்றது என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நடந்ததும் நடந்து கொண்டிருந்ததும் நடக்கப் போவதும் இதில் இரண்டுமே உனக்கு தெரிந்தவை. ஆனால் அதில் ஒன்று உனக்கு தெரியாது. ஆனால்தான் இந்த விதி உன்னை ஆட்டி படைத்து கொண்டே இருக்கின்றது என் குழந்தையே. அடுத்தது என்ன நடக்குமோ என்று பயத்திலேயே நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அடுத்து அவர்களின் என்ன நடத்துவார்களோ, எந்த விதியை கொண்டு வந்து நம்மிடம் சேர்த்து நம்மை பாதிப்புகளை அனுபவிக்கப் போகின்றார்களோ என்ற அச்சத்திலேயே நீ இருக்கின்றாய். தெய்வத்தை வணங்கினால் கூட இந்த பயம் உன்னை விட்டு போகும்படியான எந்த ஒரு அறிகுறியும் கிடையாது. ஆன் மனதில் இருக்கின்ற ரணங்கள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்து விடுவார்களோ, ஏது செய்து விடுவார்களோ என்ற அச்சம் மட்டும் உன்னை விட்டு போன மாதிரி ஒன்றும் தெரியவில்லையே என் குழந்தையே. உனக்குள் என்னத்தனையோ செய்கின்றாய். உன் வீட்டில் என்னத்தனையோ நடந்து கொண்டிருக்கின்றது. உன் வீட்டில் என்ன நடக்கின்றது என்று உன்னை விட அவர்கள் நன்றாக தெரிந்து இருக்கின்றார்கள் என் குழந்தையே. கல்லடி பட்டால் கூட கண்ணடி பட்டுவிடக்கூடாது என்று சொல்வார்கள். அதுவும் இந்த பொல்லாத கண், பொறாமை பிடித்த கண் உன் மீது பட்டு விட்டதே என் அன்பு குழந்தையே. அணுவணுவாக உன்னை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றாள். அணுவணுவாக உன்னை என்ன செய்கிறாய் என்று கண் இமைக்காமல் கூட அவள் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றாள், உன்னை நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றாள் என் குழந்தையே. அது நல்ல கண் என்று மட்டும் நீ நினைத்து விடாதே என் குழந்தையே. அதுதான் உனக்கு இந்த பாதிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கும் அந்த கண் என் குழந்தையே. உன் குடும்பத்தில் அடுத்தது என்ன நடக்கும் என்று வரைக்கும் அவர் தெரிந்து வைத்திருக்கின்றார் என் குழந்தையே. ஆனால் உனக்கு கூட தெரியவில்லை. ஆனால் அவள் நினைத்தபடிதான் உன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ உறங்குகின்ற வழியிலிருந்து பார்த்து பார்த்து உனக்கு எதிர்மறையான வேலைகளை உன் வீட்டில் வெளியே செய்து கொண்டிருக்கின்றாள். நீ உறங்கிய உடனே உன் வீட்டின் வெளியே வந்து உனக்கு எதிரான காரியங்களை அவை செய்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. உன் தலை வெளியே தெரிந்த உடனே அவள் உள்ளே ஓடி மறைந்து கொள்கின்றாள் என் தங்கமே. உன் தலை மறைந்து உன் வீட்டின் கதவுகளை சாத்தப்பட்டால் மட்டும் அவளின் காரியங்கள் இன்று வரை உன் வீட்டின் வெளியே நடந்து கொண்டே இருக்கின்றது என் குழந்தையே. உன் கர்மம் அவளுக்கு துணையாக நிற்கின்றது. உன்னுடைய விதி அவளுக்கு துணையாக நிற்கின்றது. உனது காலகட்ட சூழ்நிலைகளும் அவளுக்கு துணையாக நின்று கொண்டிருக்கின்றது. உனது இந்த மோசமான சூழ்நிலையும் அவளுடன் கைகோர்த்து அவளுக்கு துணையாக நிற்கின்றது என் குழந்தையே. அதனாலே அவள் ஆட்டம் போட்டுக்கொண்டே இருக்கின்றாள். உனக்கு எதிரான ஆட்டத்தை அவள் நடத்தி கொண்டே இருக்கின்றாள் என் பிள்ளையே. நீ நிலையை அறிந்து மாற வேண்டும். இல்லை என்றால் உன் வாழ்க்கை அழித்து விடுவாள் என் குழந்தையே. நிலையில் இருக்கின்றது. நினைவில் வைத்துக்கொள். அவள் என்னவெல்லாம் யோசிக்கின்றாள், எப்படியெல்லாம் செய்கின்றாள், எந்த விதமாக யோசித்து எதை எதையோ செய்து கொண்டிருக்கின்றாள் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, தெளிவாக கேட்டுக்கொள். இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் உனக்கு ஒரு காரியம் நடக்கப் போகின்றது. இந்த நிலைக்கு அந்த உனக்கு இந்த நிலையிலும் கூட அது எந்த விதமான தடையுமின்றி உன்னிடம் வந்து சேர்ந்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் உன் தாய் உன்னை தேடி இங்கு வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. நீ ஒன்றை செய்கின்றாயே க என் குழந்தையே, நான் சொல்வதை நன்றாக கேட்டு அதை உன் வீட்டில் செய்துவிடும் என் குழந்தையே. கண்மை இருக்கின்றதல்லவா, அந்த கண்மையை எடுத்து கொள் என் குழந்தையே. உன் வீட்டில் வெளியே சென்று உன் நிலைவாசலுக்கு இடதுபுறமாக இருந்தாலும் சரி, வலதுபுறமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் உன் வீட்டின் பார்வைகள் கண்கள் அதிகமாக இருக்கின்றதோ அந்த இடத்தில் ஒரு பெரிய வட்டமான அந்த மையை வைத்து போட்டுக்கொள் என் குழந்தையே. அந்த மையின் பெரிய வட்டமாக ஒன்று வரைந்துவிடு என் குழந்தையே. அந்த வட்டம் அந்த மையை பயன்படுத்தி வரைந்துவிடு என் குழந்தையே. ஏன் தெரியுமா? நீ கதவுகள் சாத்தப்பட்டால் வெளியே அவள் வந்து உன் வீட்டின் பார்வையால் முதலில் அவள் கண் பார்வையை அதில் படும். முன்னரே நீ இதை செய்துவிடு என் குழந்தையே. நீ செய்ய வேண்டியது இருக்கின்றது. அந்த கண்மையை எங்கு போட்டாயோ அந்த இடத்தின் மேல் கண் திருஷ்டி படம் வாங்கி மாட்டிவிடு என் குழந்தையே. அது உன் வாழ்க்கைக்கு இருந்து நல்லது என் குழந்தையே. உன் வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைத்து விடும் என் குழந்தையே. அந்த கண் திருஷ்டி படம் மாட்டுவதன் மூலம் அவள் கண்கள் எல்லாம் அதோடே விட்டுவிடும் என் குழந்தையே. அவள் வந்தாலும் கூட இதில் இரண்டையுமே உன் கண் விழித்த உடன் அவள் எண்ணங்கள் இருப்பதை மறந்து இதை பற்றி சிந்திக்க ஆரம்பித்து விடுவாள் என் தங்கமே. அப்பொழுது அவள் உனக்கு கெடுதல் செய்வதை மறந்து விடுவாள் என் குழந்தையே. அது உனது வாழ்க்கைக்கு மிகுந்த நல்லதுதான் என் குழந்தையே. ஏனென்று இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் உனக்கு உன் வாழ்க்கைக்கும் கிடைக்கப் போகும் ஒரு நன்மை உனக்கு நடைபெறப் போகின்றது என் குழந்தையே. ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அந்த நல்ல செய்தி. அந்த ஒரு உதவியினால் உனக்கு இருக்கின்ற அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உனக்கு சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது என் குழந்தையே. உன்னுடைய சந்தோஷத்தினால் உன்னுடைய குடும்பத்தையும் சந்தோஷமாக வைக்கப் போகின்றாய் என் தங்கமே. நான் சொல்வதை விளையாட்டுத்தனமாக மட்டும் நினைத்து விடாதே என் குழந்தையே. இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் உனக்கு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகின்றது. அந்த செய்தி உன் மனம் குளிரும்படியான செய்தியாகும் என் குழந்தையே. அதை நினைத்து நீ சந்தோஷப்பட போகின்றாய். அதுவும் ஒரு மனிதனால் தான் உனக்கு என் தங்கமே அந்த செய்தி வரப்போகின்றது. உன்னை வந்து அடைந்த உடனே நீ நிம்மதி அடையப் போகின்றாய். இந்த முடிவுக்கு நான் தான் வந்தேன் என் குழந்தையே. இந்த மு இந்த பிரச்சனை இத்துடன் முடிந்ததே என்று பெருமூச்சு விட்டு நீ சந்தோஷப்பட போகின்றாய் என் தங்கமே. எத்தனை நாள் காத்திருந்து பொறுமையாக இந்த இடத்தில் செய்திகள் இதனால் வந்துவிட்டதே. ஆன் எத்தனை நாட்களோ இதற்காக காத்திருந்து பொறுமையாக இருந்தாயே. ஆனால் இன்று நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் உனக்கு அந்த செய்தி தவிர்த்து விடாமல் உன்னை தேடி வந்துவிடும் என் குழந்தையே, என் அன்பு பிள்ளையே. ஒரு முறை கிடைக்கும் தவிர விட்டுவிடாதே என் குழந்தையே. நல்லதை நினைக்கும் உனக்கு நல்லதை நடக்கப் போகின்றது. நல்ல செய்தியாக இருந்தாலும் கெட்ட செய்தியாக இருந்தாலும் உன்னை தேடி ஒரு முறை வரும்பொழுதே அதை கப்பென்று பிடித்து கொண்டால் மட்டுமே உனக்கு நல்லது நடைபெறும் என் குழந்தையே. பிறகு விட்டு விட்டு போய்விட்டதே என்று தவித்து கொண்டிருக்கின்றாதே என் குழந்தையே.
இது இழந்த சந்தோஷங்களை எல்லாம் பல மடங்காக பெருக்கும் சந்தோஷம் என் குழந்தையே. இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் உன் கவலைகள் அனைத்துமே நீ மறக்கப் போகின்றாய். அது உன்னை விட்டு தொலைய போகின்றது என் குழந்தையே. இது சத்தியம் என் குழந்தையே. உன் தாயின் சத்தியம் நிச்சயமாக பலிக்கும். நீ சந்தோஷப்பட போகின்றாய், அளவிற்கு நிம்மதி பெறப் போகின்றாய், அளந்த அளவிற்கு வெற்றி பெறப் போகின்றாய். உன் துரோகியை எல்லாம் வென்று நிற்கப் போகின்றாய் என் குழந்தையே. நீ தலை குனிந்து நடந்தவர்களின் முன்னாலே உன் தலை தூக்கி நிமிர்ந்து நடக்கப் போகின்றாய். அந்த அளவிற்கான ஒரு செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. உன் வாழ்க்கை வெற்றி பெறப் போகின்றது. அது உன் அன்னையின் வாக்கு என் குழந்தையே. இந்த அன்னை உன் கண் திருஷ்டி வைத்தவன்களை அனைவரையும் கண் குருடாக்கி நான் திரியவிடப் போகின்றேன் என் குழந்தையே. உனக்கு இந்த வாழ்க்கை முழுவதுமாக நிம்மதியை கொடுக்கப் போகின்றேன் என் குழந்தையே. நீ எதை நினைத்தும் கலங்காதே. உனக்கு துணையாக உன் தாய் நிற்பதை நினைத்து தைரியத்துடனும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அடி எடுத்து வச்சு முன்னேறு என் குழந்தையே. நான் இருக்கின்றேன். உனக்கு தாமதப்படுத்தினாலும் கூட சரியான நேரத்தில் சரியான செய்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். எதை நினைத்தும் கவலை கொண்டு இருக்காதே. ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டம காளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.